தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதியை ஆதரித்து தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாநகராட்சி பகுதியில் அமைச்சர் கீதா ஜீவன் தீவிர பிரச்சாரம். 4வது வட்டச் செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார் தலைமையில் உற்சாக வரவேற்பு.
இப்பொழுது சாலை வசதிகள், கழிவுநீர் கால்வாய் வசதிகள், பாதாள நம்முடைய மழைக்காலத்துல கடந்த முறை முதல்
தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியின் திமுக சார்பில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி மீண்டும் போட்டியிடுகின்றார். இவர் தமிழகம் முழுவதும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றார். இந்த நிலையில் கனிமொழி கருணாநிதி அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் கனிமொழி கருணாநிதியை ஆதரித்து தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாநகராட்சி பகுதியான மீளவிட்டான், சில்வர்புரம், BMS நகர், சின்னக்கண்ணப்பபுரம், குறிஞ்சி நகர், போல்பேட்டை, கந்தசாமிபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்த அமைச்சர் கீதா ஜீவனுக்கு தூத்துக்குடி அம்பேத்கர் நகர் பகுதியில் 4வது வட்டச் செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார் தலைமையில் பெண்கள் ஆராத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
வருகின்ற ஏப்ரல் 10 சரி வினோத் சொல்லிருங்க.
வினோத் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்கள்.
ஏப்ரல் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் தர வேண்டும் என்றுதான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ள வந்திருக்கிறோம். வாரத்துல 4 நாட்கள் நம்ம ஊர்ல தான் தங்கியிருந்தாங்க. குறிஞ்சி நகர்ல தான் அவங்க வீடு. எம்பி ஆகும் முன்னால எப்படி அந்த வீட்டுல குடியிருந்தாங்களோ அதே போல இன்ன வரைக்கும் அந்த வீட்டுல குடியிருக்காங்க. அக்கா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களை தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்ள வந்திருக்கிறோம். இப்பொழுது சாலை வசதிகள், கழிவுநீர் கால்வாய் வசதிகள், பாதாள நம்முடைய மழைக்காலத்துல கடந்த முறை முதலமைச்சர் ஆன உடனே தளபதியே நமக்கு அம்பேத்கர் நகர் அங்கெல்லாம் நேரடியா வந்து பார்வையிட்டார். இன்னும் சில இப்ப வரும்போது ஒரு அக்கா சொன்னாங்க, அக்கா எங்க ரோடு இன்னும் போடலன்னு சொன்னாங்க. வாக்குறுதியை அத்தனை மத்தியில நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல மகளிர் உரிமை தொகை நம்முடைய முதலமைச்சர் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் ஒரு சில இடத்துல சில பெண்களுக்கு, தகுதியுள்ள பெண்களுக்கு வராம இருப்பதாக, பெண்களா இருந்தாலும் நிச்சயமாக தேர்தலுக்கு பின்பு அவர்களுக்கும் மீண்டும் மனுக்களை வாங்கி முகாம் அமைத்து பரிசீலித்து தகுதியுள்ள பெண்களுக்கு வழங்கப்படும் என்று நம்ம முதலமைச்சர் உத்தரவாதம் சொல்லியிருக்கார். அதை பெற்று தருவது நான் உங்களுக்கு நிச்சயமாக நலன் பயக்காத அவங்களுக்கு எதுவும் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்துல இருக்க மோடிக்கு பாடம் கற்பித்திட நீங்கள் அனைவரும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களை தந்து கனிமொழி அக்கா வெற்றி பெற செய்யுங்கள் என்று உங்களை எல்லாம் அன்போடு பண்போடு கேட்டுக்கொள்கிறேன். மறவாது தாளமுத்தக்கா உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் எங்களது நன்றி. தொடர்ந்து செயல்படுவோம், வெற்றிக்கனியை பறிப்போம், நம்முடைய முதலமைச்சர் காலடியை சமர்ப்பிப்போம். நன்றி, வணக்கம்.
வட்ட செயலாளர் சதீஷ் அவர்கள் நம்முடைய அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார். மறந்து விடாதீர்கள். மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 வழங்கிய சின்னம்தான் உதய.
இதனைத் தொடர்ந்து வட்டக்கோவில் பகுதியில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு அந்தோணி கண்ணன் தலைமையில் மாவட்ட பிரதிநிதி சேர்ம பாண்டியன், மாநகர தொண்டரணி அமைப்பாளர் சங்கர், மாமன்ற உறுப்பினர் அந்தோரி முரளி, சுரேஷ்குமார், முருகன் செல்வம் ஆகியோர் மாலை அணிவித்து வரவேற்பளித்தனர். இதனைத் தொடர்ந்து வாக்கு கேட்டு பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், ஒன்றிய மோடி அரசு கடலில் மீனவர்கள் சுதந்திரமாக மீன் பிடிப்பதற்கு கூட தடை விதித்துள்ளது. இது மட்டுமின்றி மீனவர்கள், விவசாயிகள், மாணவர்கள் இதை யாருக்குமே நல்லது செய்யாத விரோதி ஆட்சியாக மோடி ஆட்சி செயல்பட்டு வருகின்றது. மோடி அரசின் திட்டங்களும் சட்டங்களும் அதானி மற்றும் அம்பானிகளுக்கு மட்டுமே போடப்பட்டு வருகின்றது. ஆனால் திமுக மற்றும் தேர்தல் அறிக்கையில் மக்கள் நலன் காக்கக்கூடிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதை அறிந்து இந்தியா கூட்டணி ஒன்றியத்தில் ஆட்சி பொறுப்பிற்கு வர உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த பகுதியில் மக்களுக்கான கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அது மட்டுமின்றி மகளிர் உரிமை தொகை வழங்கப்படாத பெண்களுக்கும் தேர்தல் முடிந்த பிறகு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இந்த பிரச்சாரத்தில் காங்கிரஸ் கட்சி மாநில துணைத் தலைவர் சண்முகம், தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், மாவட்ட பிரதிநிதியும் 39வது வட்ட செயலாளருமான தர்ம சக்திவேல், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், சண்முகபுரம் இளைஞரணி அமைப்பாளர் சூர்யா, மாநகர மீனவர் அணி செயலாளர் டேனியல், பகுதி செயலாளர் நிர்மல்ராஜ், ஜெயக்குமார், காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் முரளிதரன், சிபிஎம் மாநகர செயலாளர் முத்து, மதிமுக நக்கீரன் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தை மற்றும் மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் அவங்க சரியாகி மறுபடியும் நம்ம ஊருக்கு வந்தாங்க. அந்த அளவுக்கு பணி செய்யக்கூடிய ஒரு வேட்பாளர் தான் நம்முடைய கழக தலைவர்கள் தந்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் ஆளுகின்ற மத்தியில் ஆட்சி புரிகின்ற பாஜக ஆட்சிக்கு, பாசிச ஆட்சிக்கு விடை கொடுத்திட, மக்கள் விரோத ஆட்சி நடத்தி வரும் பாஜக ஆட்சியை அகற்றிட, அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் பெரும் முதலாளிகளுக்கும் மட்டுமே சட்டங்களையும் திட்டங்களை நிறைவேற்றி வரும் மோடி ஆட்சியை அகற்றிட நீங்கள் மறவாமல் அத்துணை பேரும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். அதிமுகவும் போட்டியாக வேட்பாளர் விட்டுருக்காங்க. ஆனா இது வரைக்கும் ஒன்னாதான் இருந்தாங்க. கட்டிப்பிடிச்சு உருண்டவங்க யாரு? அதிமுக பாஜக. இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம் அப்படின்னு திரும்பி நின்றுட்டு எடப்பாடி பேசிட்டு இருக்காரு. யாரை பத்தி பேசுறாரு? மோடியை பத்தி ஒரு வார்த்தை சொல்லல. அவருடைய மக்கள் விரோத செயலை பத்தியோ பணக்காரர்களுக்காக சட்டங்களையும் திட்டங்களையும் போடுற மோடியை தட்டி கேட்டோ இல்ல அவருடைய குற்றங்களை சுட்டி காமித்தோ எதுவும் செய்யல. விஞ்ஞான முறையில தேர்தல் பத்திர முறையில 8000 கோடி ரூபாய் பாஜக கட்சிக்கு வந்திருக்குது. ஆனா அதெல்லாம் எதுவும் பேசல மோடி. எடப்பாடி அவர்கள் மோடியை பத்தியே பேசல. யாரை பத்தி பேசுறாரு? நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்களை பத்தியும் நம்முடைய அமைச்சர் மாண்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பத்தியும் பேசுறாரு. அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் இவர்கள் எல்லாம் கீழே இவங்களுக்கெல்லாம் இடையில ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் உள்ளதுன்றது நமக்கு தெரியுது. ஆகவே நீங்கள் இந்த ஒரு ஆட்சிக்கு சாமானியர்களுக்கான ஒரு ஆட்சி மலர வேண்டும். பெட்ரோல் விலை, டீசல் விலை, கேஸ் விலை குறைக்கப்பட வேண்டும். விவசாய கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும். மாணவர்களின் கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும். அப்படின்னா இன்னைக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய கனிமொழி அக்கா அவர்களை அபரிதமான வாக்குகள் வித்தியாசத்தில், பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு பண்போடு கேட்டுக்கொள்கிறேன். மறவாதீர் உதயசூரியன்.
அமைய வேண்டும் என்பதை கவனத்தில் வைத்துதான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்பதற்காக வருகை தந்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் நம்முடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வீட்டிலே பயன்படுத்துகிற கேஸை 500 ரூபாய்க்கு தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். பெட்ரோலை 75 ரூபாய்க்கு தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். டீசலை 65 ரூபாய்க்கு தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இது சாத்தியமா என்று கூட உங்களுக்கு சந்தேகம் வரும். ஆனால் சாத்தியப்படும் என்பதற்கு ஒரு சிறிய உதாரணத்தை சொல்லுகிறேன். ஏப்ரல் 2023 முதல் ஜனவரி 2024 வரை 10 மாத காலம் ரஷ்யாவில இருந்து $20 பில்லியன் கச்சா எண்ணெயை இந்திய நாடு இறக்குமதி செய்திருக்கிறது. ஒரு பில்லியன் என்பது 8,000 கோடி ரூபாய். 1,60,000 கோடி ரூபாய்க்கு இறக்குமதி செய்த அந்த கச்சா எண்ணெய் பயன்படுத்தி இந்த நாட்டிலே இரண்டு ஒருவர் ஜியோ என்ற பெட்ரோல் பங்க் நடத்தி கொண்டிருக்கிற அம்பானி அவர்களும், இன்னொரு பெட்ரோல் பங்க் என்பது நயனாரா என்று ரஷ்ய கூட்டு நிறுவனமும் இன்றைக்கு அதை பயன்படுத்தி, அந்த சலுகையை பயன்படுத்தி அவர்கள் 42,000 கோடி லாபம் ஈட்டுவதற்கு மோடி அரசு உறுதுணையாக இருந்திருக்கிறது. இது போன்ற நிர்வாக சீர்கேடுகளை முற்றிலுமாக களையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தினால் நமக்கு 500 ரூபாய்க்கும் கேஸ் சிலிண்டர் தர முடியும், 75 ரூபாய்க்கு பெட்ரோல் தர முடியும், 65 ரூபாய்க்கு டீசலும் தர முடியும் என்பதை வாக்காளர் பெருங்குடி மக்கள் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு உலகம் முழுமைக்கும் உதாரணமாக திகழ்கிற ஒரு திராவிட மாடல் அரசுதான் காலை உணவளிக்கும் திட்டம் என்ற திட்டத்தை ஏழை எளிய மாணவர்களுக்கு அளித்ததன் விளைவாக இன்னைக்கு கனடாவிலேயும் இலங்கையிலேயும் அந்த திட்டத்தை தமிழகத்தை போல் அறிமுகப்படுத்துகிறோம் என்று தமிழ் மண்ணிற்கு பெருமை சேர்த்த ஒரே அரசு திராவிட மாடல் அரசு, தளபதி ஸ்டாலின் அரசு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நமக்காக பணியாற்றுகிற, நம்மை பற்றி சிந்திக்கிற, நமக்கு நன்மைகளை தருகிற ஒரு நாடாளுமன்ற ஆட்சி வரும் என்று சொன்னால் நிச்சயமாக அனைத்தும் வழங்கப்படும். காங்கிரஸ் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் மகளிர் அனைவருக்கும் தேவைப்படுகிற தகுதியான மகளிருக்கு ஆண்டொன்றிற்கு 1 லட்சம் ரூபாய் உதவித்தொகை தருகிறேன் என்று எதை வைத்து சொன்னார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு வழிகாட்டியவர் தமிழகத்தின் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் தான் என்பதை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வர ஆசைப்படுகிறேன். மாதம் ஒன்றுக்கு 1000 ரூபாய் உரிமை தொகையை பெற்றுத் தந்த அரசு, வெள்ள காலத்தில் 6000 ரூபாய் அட்டைதாரருக்கு தந்த அரசு, கொரோனா காலத்திலே 4000 தந்த ஒரு அரசுதான் தளபதி ஸ்டாலின் தலைமையில இருக்கிற அரசு என்பதை மறந்து விடாதீர்கள். 1 ரூபாய் வரி கட்டினால் 29 பைசா தருகிற மோடி அரசு இருக்கிற வேளையிலே இத்தனையும் தந்தவர் தான் நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அவரோடு ஒத்துப்போகக்கூடிய ஒரு அரசு மத்திய இந்திய கூட்டணி அமையும் என்று சொன்னால் 1 ரூபாய் வரி செலுத்தினால் இன்னும் 1 ரூபாய் கிடைக்கிற வாய்ப்பு ஏற்படும் என்று சொன்னால் அத்தனை வசதிகளும் பெற்றுத்தரக்கூடிய நிலை இந்த நாட்டிற்கு வரும். எனவே கார்பரேட் கம்பெனிக்காக நடத்துகிற அரசை விரட்டிவிட்டு சாமானியருக்காக நடக்கிற அரசாக இந்திய கூட்டணி அரசு மத்திய அமைகிற பொழுது தமிழகத்திலே மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்திட முடியும் என்பதை கவனத்தில் வைத்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும். மறவாமல் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்தால் கனிமொழி கருணாநிதி சகோதரி அவர்கள் இந்த மண்ணிற்காக, இந்த மண்ணிலே இருக்கிற இளைஞருடைய வாழ்வு ஆதாரத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை பல்வேறு தொழிற்சாலையின் மூலமாக முதலீடு செய்து வருகிற இந்த சூழலில் மீண்டும் அவருக்கு ஒரு வாய்ப்பினை தர வேண்டும் என்று மறவாமல் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.